உங்களுக்கு எல்லாருக்கும் அன் நஸ்ர் சூரா தெரியுமா? இதா ஜா நஸ்ருல்லா சூரா தாருக்குன்னு ஓத தெரியும். ஓதியவங்களுக்கு பரிசு இருந்துச்சு, ஓதியவங்களுக்கு பரிசு இருந்துச்சு. Very good. வாங்க வாங்க, அவரு கையொன்னு தட்டுங்க எல்லாரும். ரைட், வாங்க. உங்களோட பேர் என்ன? ஓடி வரணும், ஓடி வரணும். ஆ, ஆக்கில்.
ஆக்கில்.
ரைட், ஓதுங்க. பிஸ்மில்லா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
பாரகல்லா. ரைட், நின்னு நிச்சோணும் நிச்சோணும் நிச்சோணும். இப்ப இவங்க எல்லாரும் கை தட்டினேன் உங்களுக்கு. இப்ப எல்லாரும் கை தட்டினேன் உங்களுக்கு. எந்த கை தட்டினேன்? ஆ, எந்த கை தட்டினேன்?
ஓதுனதுக்கு.
ஓதினதுக்கா? நான் சொல்லி இல்லை ஏண்டியே, நான் ஓதினதுக்கு கை தட்டல. நீங்க எல்லாரும் ஓதினதுக்கா கை தட்டின? ஆ ஆ
தைரியமா வந்ததுக்கு.
எந்திய?
தைரியமா வந்தது.
Very good. அந்த சபையில எல்லாருக்குமே வரதுக்கு இயலாமல் இருந்துச்சு. எல்லாருக்கும் வெக்கம், நாணம், கூச்சம். ஐன வந்து பிழையாகிருமோ, நான் எதுக்கு முன்னுக்கு வரணும், அந்த தவளைகள் எல்லாம் போனேன், நான் எதுக்குண்டா போகணும், அப்படி எல்லாம் இருந்தேன். அப்ப ஒட்டச்சி கலட்டிக்கணும் தைரியமாக அவரு முன்னுக்கும் வந்தார். இவர் லைஃப்ல இந்த இடத்துக்குல்ல இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு முன்னுக்கு போற எதுக்கு தெரியுமா? அவரு தைரியமாக முன்னுக்கு வந்தார். வெற்றி தோல்வி எல்லாம் பிறகு. ஆனா நாங்க சபைக்கு, கிரவுண்டுக்கு, சமாஜுக்கு வரணும். இவருக்கு மசூத் பிரதர் கிஃப்ட் ஒன்று கொடுக்கணுமா? ரைட், ஓகே, சரியா. உங்களுக்கு கிஃப்ட் ஒன்று கிடைச்சணுமா? ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.